மகாராஷ்டிராவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள பிரதமர் மோடி தின்டோரி, கட்கோபர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெறும் வாகன பேரணியில் பங்கேற்கிறார். ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது. ஐந்தாம் கட்ட தேர்தலில் மகாராஷ்டிராவில் உள்ள பதிமூன்று தொகுதிகள் உட்பட நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு மகாராஷ்டிராவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடி தின்டோரி, கல்யாண் மற்றும் கட்கோப்பரில் நடைபெறும் வாகன பேரணியில் பங்கேற்கிறார். கல்யாண் தொகுதியில் மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் மகன் ஸ்ரீகாந்த் போட்டியிடும் நிலையில் அவரை ஆதரித்து பிரதமர் மோடி வாக்கு சேகரிக்கிறார். பிரதமரின் வாகன பேரணியை ஒட்டி மும்பையின் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பூங்கா ரயில் நிலையத்தில் பொறியியல் பணிகள் நடக்க உள்ளதால் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே மின்சார ரயில் சேவையில் இன்று முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இயக்கப்படும் மின்சார ரயில்களும் மறுமார்க்கமாக செல்லும் இரவு ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. அதேபோல சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு இயக்கப்படும் ரயில்களும் இதே வழித்தடத்தில் மறுமார்க்கமான இயக்கப்படும் ரயில்களும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேலும் செங்கல்பட்டு சென்னை கடற்கரை இடையே இயக்கப்படும் ரயில்களும் அடுத்த நான்கு நாட்களுக்கு பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மக்களவைத் தொகுதியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் அவரிடம் வேட்புமனுவை பெற்ற தேர்தல் நடத்தும் அதிகாரி தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்திருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வாரணாசி தொகுதியில் இருந்து போட்டியிடும் பிரதமர் வாரணாசி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான ராஜலிங்கம் என்பவரிடம் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். இவர் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். திருச்சி என்ஐடியில் பொறியியல் பட்டம் பெற்ற இவர் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஐபிஎஸ் அதிகாரியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பணியில் சேர்ந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார். உத்தரப்பிரதேச மக்களிடையே திறமையான அதிகாரியாக அறியப்பட்டுள்ள ராஜலிங்கம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வாரணாசி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றார். பிரதமர் மோடி ராஜலிங்கத்திடம் வேட்புமனு தாக்கல் செய்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.
உரையாங்கிற மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தான். அப்புறம் கொஞ்ச நாள் வந்து செக்ரட்டேரியட்டில் இருந்துட்டு அங்கே ஸ்டேட்டில் வந்து ஒரு நாலு பேரை அமெரிக்காவுக்கு அனுப்புவாங்க. அந்த அமெரிக்காவில் இவன் செலெக்ஷன் ஆகி போயிட்டான். அப்புறம் அங்கே போயிட்டு வந்த உடனே சுல்தான்பூரில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தான். அப்புறம் அது முடிஞ்ச உடனே சோன்பத்ரா மாவட்டம், அது வந்து யோகி ஆதித்யனுடைய தொகுதியினுடைய பக்கத்து மாவட்டம், அங்கே வேலை பார்த்தான். அங்கேருந்து மறுபடியும் காசிக்கு போஸ்டிங் போட்டு கொஞ்ச நாள் இந்த குஷிநகருக்கு வந்தான். குஷிநகர்லேருந்து காசிக்கு போஸ்டிங் போட்டும் ரெண்டு மாதம் வெயிட்டிங்கில் தான் இருந்தான். சரி, எங்கே போட்டாலும் வேலை செய்யலாம்ன்ட்டு அவன் இருந்திருந்தபோது திரும்ப அதே இப்போ காசியில் இருந்து அங்கே சில நிர்வாகங்கள், இப்போ காசி பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் பக்தர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியாகவும் இருக்கும் இடையில நடவடிக்கை எடுக்காங்கன்னா அங்கேயே அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப நீட்டாகவும். ம்.
அது எல்லா மக்களுக்கும் தெரியும். இது கடையனூர் மக்களுக்கும் ஒரு பெருமை, எங்கள் எங்களுக்கு பெற்றோராகிய எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் சார். ஆமாம்.